والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழியற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அளப்பெரும் கிருபையினால் இது ஹஜ்ஜுடைய காலம். உலகம் முழுக்கவே உலகின் ஒரு துருவம் தொடங்கி மறு துருவம் வரை இருக்கிற எல்லா படைப்புகளும் லப்பைக் என்கிற தல்பியாவை முழங்குகிற ஒரு அற்புதமான காலகட்டத்திலே இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மாமின் முழப்பின் யுலப்பி, எந்த ஒரு ஹாஜி தல்பியாவை முழங்குகிற போது அவரின் வலப்பக்கம் இடப்பக்கம் இருக்கிற கல் மண் மண் கட்டி மரம் தொடங்கி எல்லா படைப்புகளும் உடன் சேர்ந்து லப்பை என்கிற தல்பியாவை முழங்குகிறது என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஆண்டின் நாட்களில் பாக்கியமிக்க ஹஜ்ஜுடைய நாட்களில் அல்லாஹ்வின் அருளால் இருக்கிற நாம், பொதுவா ஹஜ் என்பது வணக்கங்களிலேயே உணர்வு பூர்வமான ஒரு இபாதத். ஒரு தொழுகை நோன்பை போல வெறுமனே உடல் சார்ந்த செயல்பாடுகள் மட்டுமல்லாமல் உடல், பொருள், உள்ளம் அத்துணையும் சேர்ந்து ஒருவித அற்புதமான இபாதத்தாக இந்த ஹஜ்ஜுடைய இபாதத். எனவே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ நாம் அறிந்திருக்கலாம். ஃபஜஅல் அஃஇதத்தம் மினன் நாஸ், யா அல்லாஹ், இந்த கஅபா இறை ஆலயம் இதன் பக்கம் நீ மக்களின் உள்ளங்களை இருக்கச் செய்வாயாக. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் துஆ உடல் மாத்திரம் வருவதல்ல, உள்ளங்களை ஈர்க்கிற விதத்தில் அவர்களை கவர்ந்திழுக்கிற விதத்திலே நீ இந்த ஆலயத்திற்கு மக்களை வரச் செய்வாயாக என்கிற துவா நாம் யோசித்து பார்க்கிறோம். ஒவ்வொரு முஸ்லிமின் உள்ளத்திலும் அல்லாஹ்வின் ஆலயத்தை தரிசிக்கிற, காபத்துல்லாவை தவாப் செய்கிற புனித நகரங்களை சென்று பார்க்கிற ஆசை உள்ளங்களில் கட்டாயம் இருக்க வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. ஏன்னா சில நேரங்கள்ல அரபு நாடுகளே இருப்பாங்க, ஆனாலும் அந்த நகரத்தின் புனித ஆலயத்தின் மதிப்பு தெரியாது. இப்ப மக்காவை விட்டு பல்லாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருப்பார்கள். என்றைக்கு அந்த ஆலயத்தை தரிசிப்போமோ என்கிற ஆவல் உள்ளத்திலே துளிர் விட்டு கொண்டிருக்கும். எனவே நாம் ஒவ்வொருவரும் நியத்தி செய்ய வேண்டும். நம்முடைய எவ்வளவு வெகு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அல்லாஹ்வின் ஆலயத்தை ஹஜ் என்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று மனதார நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஏன்னா ஆரம்ப காலங்கள்ல செல்வந்தர்கள் மட்டுமல்ல, சாதாரண ஏழைகள், பாமர மக்கள் கூட செல்வந்தர்கள் ஹஜ்ஜுக்கு ஒட்டகைகள் கால்நடைகளாக பயண கூட்டமாக கிளம்புவார்கள். பல்வேறு ஊர்களை பகுதிகளை கடந்து வருகிற போது ஆங்காங்கே இருக்கிற ஏழைகள் அப்படியே ஏக்க பார்வையாக அவர்களை பார்த்து பரிதவித்துக் கொண்டு கொண்டிருப்பார்கள். நமக்கும் இது போன்ற பாக்கியம் இல்லையே என்று சொல்லி அது போன்ற நிலைகள் எல்லாம் இன்றைக்கு மாறி இன்றைக்கு நிறைய வசதி வாய்ப்பு, உடல் ஆரோக்கியம், ஹஜ்ஜிற்குண்டான தகுதி இருந்த போதும் கூட எந்தவித காரணமும் இல்லாமல் ஹஜ்ஜை தள்ளி போடுகிற அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில நேரங்களில் ஹஜ்ஜுடைய பாக்கியம் இல்லாமலேயே கபருக்கு போய் சேர்ந்து விடுகிறார்கள். உண்மையில் பெரும் பரிதாபத்திற்குரியவர்கள் கண்ணியமிக்கவர்களே. எனவே நாம் எல்லோரும் நியத்தி செய்ய வேண்டும். பொதுவாக அந்த நகரம் மக்கா அல்லாஹ்வின் புனிதமான நகரங்களிலே ஒன்று. பொதுவா ஒரு பெயருக்கு எத்துணை சிறப்புகள் அதிகமோ பெயர்களும் அதிகம். ஒரு பொருளின் மகத்துவம் எத்தனை உயர்ந்ததோ அதன் பெயர்களும் ஏராளமாக இருக்கும். அந்த வகையிலே திருக்குரானை எடுத்து பார்த்தால் மக்கமா நகருக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நிறைய பெயர்களை சூட்டுவான். மக்கா என்று வருகிறது, பக்கா என்று ஒரு பெயர், அப்ப பலதுல் அமீன் என்று ஒரு பெயர், பாதுகாப்பு தருகிற நகரம். பைத்துல் அதீக் என்று இன்னொரு பெயர், புராதனமான நகரம். உம்முல் குரா என்று ஒரு பெயர். இப்ப நிறைய பெயர்களை மக்கா என்கிற ஒரு நகரத்திற்கு அல்லாஹ் வரிசையாக சூட்டி அழகு பார்க்கிறான். காரணம், அந்த அளவிற்கு புனிதமான நகரங்களிலே, புராதனமான நகரங்களிலே ஒன்று கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, அந்த ஆலயம் காபத்துல்லா அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு உத்தரவிடுவான். அந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹ்வின் உத்தரவு, அன் தஹீரா பைத்திய, நபியே இப்ராஹிமே இஸ்மாயிலே, நீங்கள் அந்த ஆலயத்தை தூய்மை செய்யுங்கள், சுத்தப்படுத்துங்கள். இப்ப அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை பைத்தி, என் ஆலயம் என்று குறிப்பிடுகிறார். இப்ப அல்லாஹிற்கு மாத்திரமே சொந்தமான, அவனுக்கு மாத்திரமே உரித்தான என் வீடு என்று, என் இல்லம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிற ஆலயம், அதை பார்ப்பவர்கள் பெரும் பாக்கியசாலிகள் கண்ணியமிக்கவர்களே. இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, கஅபத்துல்லாவிற்கு வேறெந்த சிறப்பும் தேவையில்லை, இந்த ஒரு சிறப்பு போதும். காரணம், அல்லாஹ் சொல்லுவது பைத்தி, என் வீடு என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கனிமிக்கவர்களே, எனவே அந்த இல்லத்தை, அல்லாஹ்வின் இல்லத்தை பார்ப்பதற்கு நம் ஒவ்வொருவரின் உள்ளங்களிலும் ஆவல் வர வேண்டும். செல்வந்தர்கள், ஏழைகள், வசதியானவர்கள், வசதி இல்லாதவர்கள் என்று அல்லாஹ் பார்ப்பது வசதி வாய்ப்புகளை அல்ல, உள்ளத்தை, உள்ளத்தின் உள்ளே இருக்கிற ஆர்வத்தை, ஆவலை அல்லாஹ் பார்க்கிறான். உண்மையில் அல்லாஹின் மீது அன்பிருந்து அந்த ஆலயத்தை தரிசிக்க வேண்டும் என்றெல்லாம் ஆவல் இருக்கிற போது அல்லாஹ் வாய்ப்புகளை வழங்குவான். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா அந்த மக்கா நகரம் ஐந்து சிறப்புகளை ஒருங்கி கொண்டிருக்கிற ஒரு நகரம் குரானிலே வருகிறது. முதல்ல வரும் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, அவ்வளவு பைத்தின் உலியா லின்னாஸ், முதன் முதலாக உலகில் கட்டப்பட்ட அல்லாஹ்வை வணங்குவதற்காக இபாதத் செய்வதற்காக கட்டப்பட்ட ஆலயம் அந்த பைத்துல்லா. இப்ப முதல் சிறப்பு, உலகில் எந்த பள்ளிக்கு முன்னால், எந்த மஸ்ஜிதுக்கு முன்னால் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வருகைக்கு முன்னாலேயே கட்டப்பட்டிருக்கிற ஒரு புராதன ஆலயம் கண்ணியமிக்கவர்களே. இரண்டாவது சிறப்பு அல்லாஹ் குறிப்பிடுவான், முபாரக்கன் என்பான். பரக்கத் பொருந்திய நகரம், பரக்கத் பொருந்திய ஆலயம். இங்க இருக்கிற மக்கள் சாதாரண பிற நாடுகளை போல பசி, பட்டினி, பஞ்சம் அங்க பார்க்க முடியாது. உணவு தட்டுப்பாடு, இன்னும் பிற நீர் தட்டுப்பாடு என்றெல்லாம் சொல்லி எந்த விதமான பற்றாக்குறைகளோ ஒருவித பஞ்ச நிலைகளோ இல்லாமல் பரக்கத் அருள்வளம் நிரம்பி வழிகிற பூமியாக அல்லாஹ்வால் ஆக்கப்பட்டிருக்கிற பூமி இரண்டாவது சிறப்பு கண்ணியமிக்கவர்களே. மூன்றாவது அல்லாஹ் குறிப்பிடுவான், ஹுதல்லில் ஆலமீன், மனித குலத்திற்கு நேர்வழி காட்டுகிற ஆலயம். நேர்வழி, ஹிதாயத்தை அங்கே நல்ல நீயத்தோடு போனவர்கள் திருந்தி வந்த வரலாறுகள் ஏராளம். மிக மோசமான பெரும் பெரும் பாவங்களில் சிக்குண்டவர்கள் கூட நல்ல நீயத்தோடு போய் வருகிற போது மனமாற்றத்தோடு வந்த வரலாறுகளை அறிந்திருக்கிறோம் மன்னிமிக்கவர்களே. மூன்றாவது ஹுதல்லில் ஆலமீன், மனித குலத்திற்கு நேர்வழி காட்டுகிற நகரம். நான்காவது சிறப்பாக குரானிலே வரும் ஆயாத்துல் பையினார். மக்காவுல உலமாக்கள் சொல்லுவாங்க, நிறைய அத்தாட்சிகள், கிட்டத்தட்ட நாற்பது அத்தாட்சிகள் அந்த நகரங்களிலே உண்டு என்று குறிப்பிடுகிறார்கள். மிக நீண்ட விளக்கங்கள். நாற்பது அத்தாட்சிகள் அல்லாஹ்வின் அடையாளங்களை கொண்டிருக்கிற ஒரு பூமி. ஐந்தாவது அடையாளம் மன் தஹலஹு கான ஆமினா, யார் அந்த நகரத்தில் நுழைகிறார்களோ அவர் பாதுகாப்பு பெற்றவர். எந்தவித அச்சமோ பயமோ இல்லாமல் மன நிம்மதி வேண்டுமானால், மன நிறைவு வேண்டுமானால் அந்த ஆலயத்திற்குள் பிரவேசிக்கலாம் மன்னிமிக்கவர்களே. இப்படி எல்லாவித சிறப்புகளை கொண்டிருக்கிற ஒரு அல்லாஹ்வின் இல்லம், அதை தரிசிப்பதற்கு இன்னமும் அதை தவாப் செய்வதற்கு உள்ளத்தில் ஆசை ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது துர்பாக்கியத்தின் உச்சகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. ஆரம்ப காலங்கள் எப்படி அப்படின்னு சொன்னா, மிக நீண்ட மக்கள்கிட்ட ரொம்ப ஆர்வம் இருக்கும், ஹஜ்ஜுடைய ஆர்வம். நாம் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, ஹஜ் பயணத்துக்காண்டி போயிருக்கிறாங்க. கூஃபாவிலிருந்து ஈராக், இன்றைய ஈராக் கூஃபா நகரத்திலிருந்து கிளம்புகிறார்கள். ஹஜ்ஜுடைய அந்த காபத்துல்லாவுக்கு அருகில இன்னொரு ஹாஜியை சந்திக்கிறார்கள். அந்த ஹாஜி கேட்கிறார், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? இமாம் இப்னு சீரின் சொல்லுவாங்க, நான் கூஃபாவில் இருந்து வருகிறேன். இப்ப அந்த ஹாஜி சொல்லுவாரு, அன்தமின் ஜீரானில் ஹரம், அப்ப நீங்கள் ஹரமிற்கு அண்டை வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லுவார். இப்ப நீங்க ஹரமுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் அப்படின்னு பெருமையா சொல்லுவார். இமாம் இப்னு சீரின் சொல்லுவாங்க, நான் வந்திருக்கிற கூஃபா கிட்டத்தட்ட பல நூறு மைல்கள் தொலைவு ஹரமுக்கும் கூஃபாவிற்கும் இடையில். இப்ப இவ்வளவு நீண்ட தொலைவு இருந்து வந்திருக்கிறேன், என்னை போய் நீங்க பக்கத்து வீட்டுக்காரன்னு சொல்றீங்களே, ஹரமுக்கு அண்டை வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்கிறப்ப அந்த ஹாஜி சொல்லுவாராம், நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன் தெரியுமா? ரஷ்யாவிலே இருக்கிற மாவரா நகர் அப்படிங்கிற பகுதி. கிட்டத்தட்ட நான் எவ்வளவு காலம் பயணம் செஞ்சேன் தெரியுமா? ஐந்து ஆண்டுகள் நடந்து நடைப்பயணமாக. காரணம், ஆரம்ப காலங்கள்ல ஏழைகள் ஹஜ்ஜுடைய ஆர்வத்தில் கிளம்புவாங்க. பாதியிலேயே வருகிற வழியிலேயே காசுகள் தீர்ந்து போகும். ஏதேனும் கூலி வேலை செய்து மீண்டும் காசு பணம் சம்பாதித்துக் கொண்டு பயணத்தை தொடர்வார்களாம். கண்ணியமிக்கவர்களே, இந்த அளவிற்கு உச்சகட்ட அல்லாஹ்வின் மீது அன்பு காதல் இருந்த காலகட்டம் இன்றைக்கு எல்லாம் இருந்தும் நாம் தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறோம் சிறப்பானவர்களே. அப்ப ஐந்து ஆண்டு தொலைவில் இருந்து நான் வந்திருக்கிறேன். என் பயணத்தை ஒப்பிட்டு பார்க்கிற போது இரண்டு மாத தொலை தூரத்தில் நீங்கள் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் ஹரமின் அண்டை வீட்டுக்காரர் என்று சொல்வார்களாம். கண்ணியமிக்கவர்களே, நாம் யோசித்து பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு ஆரம்ப காலம் மாதிரி தடைகள் நிறைய இல்லை. ஆனா வேறு சில சட்ட ரீதியான தடைகள் ஹஜ் இருக்கு, அரசாங்க ரீதியான தடைகள், பல்வேறு அரசியல் காரணங்கள் என்றெல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். ஏன்னா இந்த ஆண்டு தனியார் மூலமா ஹஜ் பயணத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஹாஜிகளில் ஹஜ்ஜிற்காக விண்ணப்பித்தவர்களில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் மாத்திரமே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ ஒருவித தடை, நாற்பத்தி ரெண்டாயிரம் ஹாஜிகள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. ஹஜ்ஜுடைய இந்த ஆண்டு அவர்கள் அந்த பாக்கியத்தை இழந்திருக்கிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. எனவேதான் பெருமானார் சொல்லுவாங்க, தஅஜ்ஜலு ஃபில் ஹஜ், ஹஜ் செய்வதை துரிதப்படுத்துங்கள். உடல் ஆரோக்கியமும் வசதி வாய்ப்பும் வந்துவிட்டால் நீங்கள் ஹஜ்ஜை தாமதப்படுத்த வேண்டாம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக ஹஜ் செய்யுங்கள் சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, ஃபைன்ன அஹதக்கும் லா யத்ரி, எனில் உங்களில் ஒருவர் அறிய மாட்டார் என்ன தடை வரும் என்று. இந்த காலத்தில் தடை வருதா இல்லையா? எவ்வளவு கண்ணியமிக்கவர்களே. எனவே ஹஜ்ஜுடைய இபாதத், உணர்வுபூர்வமான இபாதத், அது துரிதமாக காலதாமதம் இன்றி செய்யப்பட வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. அடுத்து இந்த ஹஜ்ஜுடைய காலங்கள் போக, ஹஜ்ஜுடைய காலங்களிலேயே பிறை ஒன்பது, அரஃபா, யௌமே அரஃபா என்கிற அரஃபாவுடைய மிக அற்புதமான விசேஷமான சிறப்புகளை கொண்டிருக்கிற ஒரு நாள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மாமின் யௌமின் அக்ஸர மின்ன யுஅதிக அல்லாஹு ஃபீஹி, அல்லாஹ் அடியார்களை நரகிலிருந்து விடுதலை செய்கிற, நரக விடுதலை செய்கிற நாட்கள் ஆண்டிலேயே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இபாது மின நாள் அல் அரஃபா, இந்த அரஃபா நாளை போல் நரக விடுதலை செய்யப்படுகிற நாள் இல்லை என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நிறைய பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நபர்களுக்கு நரக விடுதலை தருவதற்கு அவன் தேர்வு செய்திருக்கிற நாள் அரஃபாவுடைய நாள். இதை இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய பிறை ஒன்பது கண்ணியமிக்கவர்களே, நம்ம பெருமானார் சொல்லுவாங்க, அஃலலுல் ஐயாமி யௌமி அரஃபா, நாட்களிலேயே சிறந்த நாள் அரஃபாவுடைய நாள் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த அரஃபாவுடைய நாள் மிக பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கிற ஒரு நாள். ஷைத்தான் மனிதர்களை விரோதி. இந்த அரஃபாவுடைய நாள்ல அல்லாஹ் வழங்குகிற மன்னிப்பு, அல்லாஹ் செய்கிற நரக விடுதலை, அப்ப பல்வேறு அடியார்களின் மீது அளவில்லாமல் அல்லாஹ்வின் கருணை இறங்குவதை பார்க்கிற ஷைத்தான் பொறுக்க முடியாமல் அவனின் நிலை குறித்து ஹதீஸிலே வருகிறது. இந்த அரஃபாவுடைய நாள்ல ஷைத்தானின் நிலை என்ன தெரியுமா? ஒருவித அலங்கோல நிலைக்கு போய் விடுவானாம். ஹதீஸிலே வருகிறது, அஸ்ஹர் மிகுந்த சிறுமை அடைந்தவனாக, அஹ்தர் கேவலப்பட்டவனாக, அகியல் உச்சகட்ட கோபத்திலே சைத்தான் இருப்பானாம் அரஃபாவுடைய நாளில். காரணம், அல்லாஹ்வின் ரஹ்மத் அருள் கணக்கில்லாமல் இறங்குகிற நாள், மஃபிரத் மன்னிப்பு நிறைய வழங்கப்படுகிற நாள், நரக விடுதலை தரப்படுகிற நாள். கண்ணியமிக்கவர்களே, எனவே இந்த நாள்ல நாமும் நிறைய துவா செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய நோன்பு வச்சிருப்போம். ஏன்னா வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத் அரஃபாவுடைய நோன்பு. நிறைய சிறுவர்கள் இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாம் நோன்பு வச்சிருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனாலும் இந்த நாட்களில் நாம் நோன்பு வைத்ததோடு நிறைய துவா செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், இந்த அரஃபாவுடைய நாள் துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு நாள். என்ன வேண்டுமானாலும் என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்கிற அளவிற்கு ஹதீஸிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அரஃபாவுடைய சிறப்பை குறித்து சொல்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, தாரிக் இப்னு ஷிஹாப் அப்படிங்கிறவங்க சொல்றாங்க, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஹஜ்ஜிற்காக கிளம்பி போவார்கள். ஹஜ்ஜில் இருப்பாங்க. ஒரு யூதர் ஹஜ்ரத் உமர் அவர்களை சந்திப்பார். சொல்வாரு, உமரே, உங்கள் வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, நீங்கள் அதை வளமையாக ஓதி கொண்டிருக்கிறீர்கள். அந்த வசனம் மாத்திரம் எங்களுக்கு இறங்கி இருந்தால், எங்கள் சமுதாயத்திற்கு இறங்கி இருந்தால், இறங்கிய நாளை நாங்கள் ஈதாக பெருநாளாக கொண்டாடி இருப்போம் என்று சொல்லுகிற போது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பார்கள், அது என்ன வசனம் என்று.
அந்த யூதர் சொல்லுவாரு, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும். அல்லாஹ் அந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான், இன்றைய நாள் உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். இந்த தீனுல் இஸ்லாம் முழுமை பெற்று விட்டது. அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என் நிஅமத்துகள் அருட்கொடைகளை உங்களுக்கு நான் பூரணமாக தந்து விட்டேன் என்று அல்லாஹ் சுப செய்தியாக சொல்லுகிற வசனம். இந்த தீனுல் இஸ்லாம் என்கிற மார்க்கம் முழுமை பெற்றுவிட்டது என்கிற சுப செய்தியை அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த வசனம் எங்களுக்கு இறங்கி இருந்தால் அது எங்களுக்கு ஈது என்று சொல்லுகிற போது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் சொல்லுவதற்கு முன்னாலேயே அந்த வசனம் இறங்கிய இடம், இறங்கிய நேரம் எனக்கு தெரியும் என்பார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள். சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், இந்த வசனம் இறங்கியது ஒரு அரஃபாவுடைய நாள், துல்ஹஜ் பிறை ஒன்பது, வெள்ளிக்கிழமை, ஜும்மாவுடைய நாள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாலை நேரத்தில் அரஃபா மைதானத்தில் நின்று கொண்டிருக்கிற போது இந்த வசனம் இறங்கியது சொல்லிவிட்டு ஹஜ்ரத் உமர் சொல்லுவார்களாம், அது எங்களுக்கு முன்பையே பெருநாள் என்பார்கள். அரஃபாவுடைய நாள் நாங்கள் அதை ஒரு பெருநாளாக கொண்டாடுகிற ஒரு விசேஷமான நாள் என்பார்கள் ஹஜ்ரத் உமர் அவர்கள். கண்ணியமிக்கவர்களே, அந்த அளவிற்கு அரஃபாவுடைய நாள் ஏராளமான சிறப்புகளை கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு நாள். சிறப்பானவர்களை என்ன சொல்ல போனா பெருமானார் சொல்லுவாங்க, ஹைரு துவாயி துவாயி யௌமுல் அரஃபா. நாம் கேட்கிற துவாக்களில் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பதற்கு ஆகச் சிறந்த நாள் இந்த அரஃபாவுடைய நாள். துவாக்களிலேயே சிறந்தது அரஃபாவுடைய நாளில் கேட்கப்படுகிற துவா என்று ஹதீஸிலே வருகிறது. கண்ணியமிக்கவர்களே, நபிகள் நாயகத்தின் நடைமுறை, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய நாள்ல அவர்களது துவா எப்படி தெரியுமா? நபிகள் நாயகத்தின் அக்குள், இந்த கை உள்ளிருக்கிற புஜங்களுக்கு கீழே இருக்கிற அக்குள், அதன் வெண்மை தெரிகிற அளவிற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி இந்த நாட்களில் துவா செய்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இது நிறைய அல்லாஹ்விடத்திலே கேட்கப்பட வேண்டிய நாள். கண்ணியமிக்கவர்களே, இது பெருமானார் காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை அசருடைய நேரத்துல அசர் தொழுது கொண்டிருப்பார்கள். பெருமானாரின் தொழுகை நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எவ்வளவு தக்வாவுடைய தொழுகையாக, மன ஓர்மையுள்ள தொழுகையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்ப நபிகள் நாயகம் முழு மன ஓர்மையோடு தொழுது கொண்டிருக்கிற போது ஒரு நாய் குறுக்கே வரும், குறுக்கே இடையூறாக, தொழுகைக்கு இடையூறாக வருவதற்கு முயற்சிக்கும். யாரும் சட்டென எதிர்பாராத நேரத்தில் அந்த நாய் இறந்து கீழே விழும். தொழுகையை முடித்த பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், ஐயுக்கும் உங்களில் யாரேனும் தா அலல் கல்வி ஹாதா, இந்த நாய்க்கு எதிராக யாரேனும் பத்வா செய்தீர்களா, ஏதேனும் சாப வார்த்தைகளை சொன்னீர்களா என்று கேட்கிற போது ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் நான் என்று சொல்லுவார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், தாவூத் ஃபி சாஅத்தி, நீங்கள் மனதில் துஆ செய்திருக்கிறீர்கள். தாவூத் ஃபி சாஅத்தி, நீங்கள் துஆ செய்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? மா சஅலல்லாஹ் அஸ்ஸ வஸல் எந்த ஒரு அடியான், எந்த ஒரு முஸ்லிம் அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்டாலும் இல்லா இஸ்தஜாபலா, அல்லாஹ் மறுக்காமல் அதை ஏற்றுக்கொள்கிற, என்ன கேட்டாலும் அதை அப்படியே தருகிற ஒரு நேரம் அரஃபாவுடைய நாள். அந்த நேரத்தில் உங்களிடத்தில் துவா வந்திருக்கிறது, உடனே அது கபூலாகிவிட்டது என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, எனவே நோன்பு நோட்டிருக்கிற நாம் இந்த நாட்கள்ல இந்த நேரங்களை பயன்படுத்தி மறுமை துன்யா என்று ஒட்டுமொத்த மனித குலம் முழு இஸ்லாமிய சமுதாயத்திற்காக நிறைய துவா கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மன்னிமிக்கிறவர்களே, அதற்கு அலி ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, இந்த அரஃபால விசேஷமா என்ன துவா கேட்கணும் தெரியுமா? முதலாவதாக மக்ஃபிரத் என்கிற மன்னிப்பை நிறைய கேட்க வேண்டும் அல்லாஹ்விடத்தில். செய்திருக்கிற பாவங்களுக்காக, சிறிய பெரிய பாவங்கள் எல்லா பாவங்களையும் நினைத்து உள்ளத்தால் மனம் வருந்தி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து மக்ஃபிரத்தை கேட்க வேண்டும். இரண்டாவதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்லுவார்கள், அவுசேனி ரிஸ்கில் ஹலால், ஹலாலான ரிஸ்க் வருமானம் நிறைய அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தாக தாய் என்று சொல்லி வருமானத்தை பொருளாதாரத்தை நிறைய கேட்க வேண்டும் என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்லுவதை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, ஆனா இந்த காலகட்டத்துல நம்ம நிறைய அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கணும், நம்முடைய தேவைகளுக்காக, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்திற்காக. மிக குறிப்பாக நாம் நிறைய செய்திகளிலே பார்த்து வருகிற, நிறைய நம்முடைய உள்ளங்களால் ஜீரணிக்க முடியாத அளவிற்கு, சில நேரங்களில் கண்களில் கண்ணீர் வடிகிற அளவிற்கு உள்ள நம்முடைய பலஸ்தீன், இப்ப கசாவுடைய மக்கள் எவ்வளவு மிக கொடூரமான ஒருவித தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிற ஒரு அப்பாவி மக்களாக கண்ணிமிக்கவர்களே. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் ஸ்டார்வேஷனல் என்ஜினியரிங் என்கிற ஒருவித பட்டினி துறை, பட்டினி பொறியியல் என்கிற ஒரு யுக்தியை கையில் எடுத்திருக்கிறார்கள். பசி பொறியியல் என்கிற ஒரு துறை. எப்படி ஒரு காலகட்டத்துல பல்வேறு ஏவுகணைகள், அணு ஆயுதங்கள் என்று அந்த அணு வைத்திருந்த அந்த இஸ்ரேல் இன்றைக்கு உணவுகளை தடை செய்து, பல்வேறு அடிப்படை மருந்து பொருட்களை தடை செய்து அந்த மக்களை இன அழிப்பு செய்கிற ஒருவித யுக்தியை கையில் எடுத்திருக்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, இதே இந்த யுக்தி பல நாடுகள் முன்னாலேயே இந்த யுக்தியை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி நாலுல ஹிட்லருடைய ஜெர்மனி, நாஜி ஜெர்மனி, அவர்கள் யூதர்களுக்கு எதிராக, பல்வேறு பொதுமக்களுக்கு எதிராக கையில் எடுத்த ஆயுதம் இந்த பட்டினி என்கிற ஒரு ஆயுதம். எத்தியோப்பிய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தஞ்சுல அந்த எதிரிகளுக்கு எதிராக அவர்கள் கையில் எடுத்த ஆயுதம் உணவை தடை செய்து பசி பட்டினியாக்கி அவர்களை ஈவிரக்கமில்லாமல் கொன்றொழிப்பது. அதே வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இந்த கடந்த காலங்களில் இஸ்ரேல் இந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, எந்த அளவுக்கு புள்ளி விவரம் சொல்வது அப்படின்னு சொன்னா, பசி பட்டினியால் மாத்திரமே இறந்தவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பதை தாண்டுகிறது. குழந்தைகள், பெண்கள் உட்பட போதிய உணவில்லாமல் பல நாட்கள் பசி பட்டினி. அல்லாஹ்வின் அருளால் நாம் நிறைய அல்லாஹ்வின் நியமத்துகளை அனுபவிக்கிறோம், ஆனால் நன்றி செலுத்துவதில்லை. இப்போ ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் பல நாட்கள் பசியிலும் பட்டினியிலும் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, கொத்து கொத்தாக மக்கள் மடியக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னொரு புள்ளிவிவரம் சொல்லுகிறது, இதுவரைக்கும் இறந்த அந்த கசா முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரத்தை தாண்டுகிற அளவிற்கு எண்ணிக்கை. இவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்களை காவு கொண்டதற்கு பின்னாலும் கூட இன்னமும் அவர்களின் கொடூர தாக்குதல் குறையவில்லை. கண்ணியம் கண்ணியமிக்கவர்களே, ஒரு பக்கம் பட்டினி, பசி பட்டினி, இன்னொரு பக்கம் கொடூர தாக்குதல். இப்ப இருமுனை தாக்குதலை போல அந்த மக்கள் துன்பப்படுகிற ஒரு நிகழ்வு. கண்ணியமிக்கவர்களே, ஒரு பக்கம் ஏவுகணைகளால் தாக்குதல்களால் சரிந்து கிடக்கிற கட்டிடங்கள், இன்னொரு பக்கம் நிலை குலைந்து உள்ளம் இடிந்து போயிருக்கிற அப்பாவி மக்கள். கண்ணியமிக்கவர்களே, சுருக்கமாக சொல்லுவதானால் இந்த பூலோகத்தின் நரகம் என்று சொல்லுகிற அளவிற்கு மிக மோசமான பாதிப்புகளுக்கு உள்ளாக இருக்கிற ஒரு நகரமாக அந்த கசாவுடைய நகரத்தை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு பக்கம் நிரம்பி வழிகிற மருத்துவமனைகள், நோயாளிகளால், ஊனமுற்றவர்களால் பாதிக்கப்பட்டவர்களால், இன்னொரு பக்கம் சிகிச்சைக்கு சரியான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் தவிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இன்னொரு பக்கம் மக்கள் ஆங்காங்கே உணவு தட்டுகளை ஏந்தி கொண்டு ஒருவேளை உணவு கிடைக்காதா என்று கையேந்தி திரிகிற சூழ்நிலைகளை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, ஆனாலும் இவ்வளவு நிகழ்வுகளுக்கு பின்னாலும் அரபு நாடுகள் தொடங்கி ஒட்டுமொத்த உலகமும் ஒரு சில நாடுகளை தவிர ஒரு உலக அளவிலான ஒரு மிக மோசமான ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிற போது உலகின் பதில் மௌனம் என்பதை தவிர வேறில்லை. கண்டிப்பிக்கவர்களே, ஐநா சபை சொல்லுகிறது, தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறது. கசாவிற்கு வெள்ளம் போன்ற உதவிகள் தேவைப்படுகிறது, வெள்ளம் போன்ற பேருதவிகள் தேவைப்படுகிறது. ஆனால் எங்களால் செய்ய முடிந்தது சிறிய ஸ்பூன் அளவுக்கு உதவிகள் என்று சொல்லுகிற அளவிற்கு கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். அந்த மக்களின் துயர் நீங்குவதற்காக, மீண்டும் அங்கே ஒருவித மகிழ்ச்சி சூழ்நிலை திருப்புவதற்காக, ஒருவித அமைதியான நிலைமை ஏற்படுவதற்காக துவா ஒப்புக்கொள்ளப்படுகிற இது போன்ற தருணங்களை பயன்படுத்தி நிறைய நாம் மன ஓர்மையோடு அல்லாஹ்விடத்திலே துவா செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அணிமிக்கவர்களே, இந்த சொல்ல போனால் இந்த அரஃபாவுடைய நாள் அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, அல்லாஹ் மனிதர்களிடத்தில் செய்த ஒப்பந்தம் அலஸ்து பிரப்பிக்கும் என்று குர்ஆன் சொல்லும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பின்னால் அவர்களின் முதுகுத்தண்டிலிருந்து இறுதி நாள் வரை பிறக்கவிருக்கிற எல்லா உயிர்களையும் அல்லாஹ் வெளிப்படுத்தி அல்லாஹ் கேட்ட ஒப்பந்தம் அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்கள் ரப்பில்லையா, நான் உங்கள் இரட்சகன் இல்லையா, நான் உங்களை படைத்தவன் இல்லையா என்றெல்லாம் கேட்கிற போது ஒட்டுமொத்தமாக ஒருமித்து எல்லோரும் சொன்ன பதில் காலு பலா, ஏன் இல்லை, நீதான் எங்கள் ரப்பு. இப்ப அல்லாஹ்விடத்தில் செய்த ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் நடைபெற்ற இடம் கூட இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க அரஃபாவுடைய மைதானம் என்று குறிப்பிடுவார்கள். கண்ணியமிக்கவர்களே, இவ்வளவு வரலாற்று சிறப்புகளை கொண்டிருக்கிற இந்த அரஃபாவுடைய நாளாகட்டும் அரஃபாவுடைய மைதானமாகட்டும் நாம் இந்த தருணங்களை பயன்படுத்தி நிறைய அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜுடைய இந்த பாக்கியம் எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். குறிப்பா இந்த பெருநாளைக்கு முதல் நாள் இரவு, இப்ப நாளை பெருநாள் அப்படின்னு சொன்னா அந்த முதல் நாள் இரவு விசேஷமான ஒரு இபாதத் செய்யப்பட வேண்டிய நாள். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா பெருநாளைக்கு முன்னாடி இரவுல தூங்கிடுறது. ஆனா ஹதீஸ்ல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, மறுமை நாள்ல ஐந்து இரவுகள், ஐந்து இரவுகளில் யார் விழித்திருந்து வணங்குகிறார்களோ நாளை மறுமையில் இந்த மறுமையின் அச்சத்தில், மறுமையின் அதிபயங்கர அந்த காட்சியில் பல நிறைய நபர்களுடைய உள்ளங்கள் இறந்து போகக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற விசேஷ இரவுகளில் யார் விழித்திருந்து வணங்குகிறார்களோ அவர்களின் உள்ளம் உயிரோடு இருக்கும் என்பார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இப்போ உள்ளங்கள் எல்லாம் மரணித்து விடக்கூடிய அந்த நாட்களில் அதிபயங்கர மறுமை நாளில் சில உள்ளங்கள் உயிர்ப்புடன் இருக்கும், சில உள்ளங்கள் இறந்து போய்விடாது. அதிலே ஒரு இரவாக விசேஷமாக சொல்லுகிறார்கள் வருகிற அந்த ஈதுல் அல்ஹாவினுடைய முதல் நாள் இரவு. அந்த இரவு நாம் நம்மால் முடிந்த அளவிற்கு விழித்திருந்து இபாதத்துகள் செய்யலாம், நஃபில்கள் தொழுகலாம், குர்ஆன் ஓதலாம், இஸ்திக்ஃபார் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடலாம், நிறைய திக்ரு தஸ்பீகள், சதக்கா தான தர்மம் என்று மிக குறிப்பாக நிறைய துஆக்களிலே அந்த நாட்களை கழிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்னைக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவரும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் கபூல் செய்வானாக. ஹஜ்ஜை மக்பூலாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உம்மத்தை பாதுகாப்பானாக. பலஸ்தீனிய முஸ்லீம்கள் மீது அல்லாஹ் கருணை காட்டுவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.